வணக்கம் தமிழ் மக்களே. ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பொது சேவை. அது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நிழல் குடை இருக்குது, அது பக்கத்தில் சாக்கடை. அந்த டிச்சில் பார்த்தீங்கன்னாக்கா மண் அடைச்சி போய் ரொம்ப இதாக இருந்தது. அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சொந்த செலவுலேயே, என்னுடைய சொந்த செலவுலேயே அந்த இடத்துல ஒரு சின்ன கட்டடம் கட்டலான்னு சொல்லிட்டு அதை சுத்தம் பண்ணி வேலை செஞ்சிட்ருக்கேன். அதனுடைய வீடியோ தான் இது. நிழல் கூடை கட்டும் போது அப்புறம் அதில் கட்டிடுவாங்கன்னு பார்த்தது, அவங்க கட்டலை. சரி நாமளே கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிழல் கூடை அது புதுசாக கட்டினது. கட்டும் போது சேர்த்து கட்டியிருந்தாக்கா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். தண்ணி இங்கெல்லாம் வந்து நின்றுச்சுன்னா ரொம்ப இதாகிடுது இல்லைங்களா? அதனால் ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு பொது சேவை. இந்தாண்டு பார்த்திங்கன்னா இன்னும் அடைச்சிருக்கும் இந்த இதெல்லாம். உள்ள பாருங்கள், அந்தாண்ட
ஏன்
கல்லுங்கெல்லாம் உள்ளே விழுந்தெல்லாம் அடைச்சி போயிருக்கு.
ஏன் போட முடியாது? கட் பண்ணிக்க, அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ஒரு சின்னதாக செய்யணுன்ட்டு மேஸ்திரி வைக்காமல் நம்மளே கொத்தனார் வைக்காமல் செஞ்ச வேலைங்க இது. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வீட்டுக்கு அந்தாண்ட சைடில் கல்லுங்க கொஞ்சம் இருந்தது. அது அந்த பள்ளத்தில் போட்டு நிரப்பலான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
இதான்.
அப்புறம் காஞ்ச பிற்பாடு அப்புறம் கல்லெல்லாம் கொண்டாந்து போட்டோம்னு வச்சுக்கோங்க.
என்ன பண்ணுறதுங்க, எல்லாம் அரசியல்வாதிங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வீட்டு வேலை பார்க்குறதுக்கே பெருசாக இருக்குது. வீட்டுக்கு சம்பாதிக்கணுன்றது. ஏதோ நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதே நம்ம சுத்தம் பண்ணி நம்மளே செய்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த முடிவுக்கு வந்தது. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். ஏதோ இந்த மாதிரி வேலைங்களுக்காவது ஒரு லைக்கு ஷேரு வருமா என்னன்னு பார்க்கலாம். எப்படியும் வராது, இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்து சொல்கிறோம். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, கொஞ்சம் எல்லாம் வெயிட்டாக தான் இருந்துன்னு வச்சுக்கலாம் கல்லெல்லாம். ஓகே, நன்றி, வணக்கம்.